Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இஞ்சி தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இஞ்சி தொக்கு எதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லான்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் சாம்பார் சாதம், தயிர் சாதம், இல்லை வெறும் சாதத்தை வடிச்சிட்டு அதில் புரட்டி போட்டு கூட நீங்கள் இந்த தொக்கை சாப்பிட்லாம். நம்ம நார்மலாக செய்கிற ஊறுகாய் மாதிரி இல்லாமல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லிக் கொடுக்குற முறைப்படி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக சூப்பரான ஒரு இஞ்சி தொக்கை நீங்களும் செய்யலாம். இதுக்கு வந்து பெரிய இஞ்சி நான் எடுத்திருக்கேன். இந்த பெரிய இஞ்சி வந்து நல்லா நரம்பெல்லாம் இல்லாமல் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு, முதல்ல தோல் சீவுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தோலில் வந்து சின்ன பாக்டீரியாஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த மண்ணுக்குள்ளே விளையிறதுனால நம்ம தோலை கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் இந்த தொக்கு செய்யணும். தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா அலசி காய வச்சிடணும். காய வைக்கிறதுனா வெயிலில் இல்லை, வீட்டுக்குள்ளேயே ரூம் டெம்பரேச்சரில் நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உலர்த்தி எடுத்ததுக்கப்புறம் இந்த தொக்கு செய்கிறப்ப கண்டிப்பாக 6 மாதம் 1 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், வெளியில் வச்சும் சாப்பிட்லாம். வெளியில் வச்சு ஒரு 6 மாதத்துக்கு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெயிலில் எடுத்து எடுத்து வச்சு வச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. புளி ஒரு உருண்டை, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் இதுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் வெல்லம் 1 கப்பு, நல்லா மண்டை வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். 1/4 கப்பு மிளகாத்தூள் 2.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அப்புறம் இஞ்சி வந்து நல்லா உலர்ந்துருச்சு. நான் காலையிலே நல்லா அரிஞ்சு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுட்டேன். அது நல்லா உலர்த்தி இருக்குது, ஈரப்பதமே இல்லை. இப்போ வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா வறுத்துக்கலாம் நம்ம வெறும் வாணலியில் போட்டு. இது ஒவ்வொரு டீஸ்பூன் தான் சேர்க்கணும். நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒவ்வொரு டீஸ்பூன் தான் சேர்க்கணும். ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா வந்து இந்த தொக்கு வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். லைட்டாக அந்த கசப்பு தன்மை இருக்கணும், அந்த வாசம் இருக்கணும். வெந்தயம் இஞ்சி வந்து சூடு, அதை கூல் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த வெந்தயம் சேர்க்குறோம். ஊறுகாங்கிறதே சூடான ஒரு பொருள்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துட்டு இதை எடுத்துக்கிறோம். இப்போ அதே கடாயில் 50 mlக்கும் கம்மியாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் தான் இந்த ஊறுகாய் செய்யணும். 3 கப்பு நான் உங்களுக்கு அளந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். இஞ்சி இது வந்து 1/4 கப்பு, இதில் வந்து 3 கப்பு, 3/4 கிலோ அளவுக்கு வந்திருக்கு நமக்கு. இதை நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நான் 1 கிலோ அளவுக்கு இஞ்சி எடுத்தேன். ஆனால் அது தோல் இதெல்லாம் சீவ போக 3/4 கிலோ தான் இருக்குது. இதை நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி போட்டு இந்த எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம வந்து இந்த ஊறுகாய் செய்ய மறுதிருப்பி இதை அரைக்க தான் போகிறோம். இதோட சேர்த்து இஞ்சி புளியையும் இஞ்சியையும் சேர்த்து நல்லா வதக்கிடுறோம். இதில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடணும். போயிட்டு நம்ம மறுதிருப்பி நம்ம தாளிக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ புளியை இதில் வந்து நார், அந்த ஓடு இதெல்லாம் இல்லாத சுத்தமான நயமான புளி இது. அதனால நான் வந்து அப்படியே டைரெக்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கரைச்சி கூட செய்யலாம். இது வந்து இந்த மாதிரி தண்ணியே படாமல், நான் இந்த ரெசிப்பியில் ஒரு சொட்டு தண்ணி கூட எங்கேயுமே யூஸ் பண்ணலை. யூஸ் பண்ணாமல் இந்த தொக்கு ரெசிபி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா அந்த இஞ்சியில் உள்ள அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த கடுகையும் அந்த வெந்தயத்தையும் பொடிச்சிக்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நான் இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்ததுக்கப்புறம் நாம் இஞ்சியையும் புளியையும் நம்ம இப்போ தனியாக அதை ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கணும். இப்போ இந்த பெரிய மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஏன்னா அந்த பெரிய மிக்சி ஜாரில் போடுறப்ப தான் இந்த வந்து அந்த பெரிய அந்த துண்டாக இருக்கிறதெல்லாம் நல்லா அரைப்படும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாராக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து மிக்சியும் முக்கியம். ரொம்ப போட்டு அரைச்சோன்னாலும் வீணாக போயிடும். குவான்டிட்டியை கம்மியாக போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மறுதிருப்பி நான் வந்து சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். அப்போ தான் குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டும்போது நாறுத்தன்மை எதுவுமே இல்லாமல் அவங்க வெளுக்குன்னு சாப்பிடுவாங்க. அதுக்காக இது சாதத்தில் கூட பிரட்டி சாப்பிட்லாங்கிறதுனால நான் நல்லா வெளவெளுன்னு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிடணும். இதில் தண்ணியெல்லாம் ஊற்றி நீங்கள் வந்து கழுவியெல்லாம் ஊற்றக்கூடாது. அப்படியெல்லாம் ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் அந்த புடக்காலம் பூத்து போகுதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், பூசணம் பிடிச்சி போயிடும். அதனால் கை எந்த இடத்துலையுமே நான் வந்து கை தண்டியே இருக்காது, நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி தொக்கு ரெசிபியெல்லாம் வருஷ கணக்கில் வச்சுட்டு செய்கிறோன்னா கைப்படாமல் நம்ம செய்யணும். அப்போ தான் அது கெட்டு போகாது. பாருங்கள், ரெண்டு மிக்சி ஜார்லேயுமே நான் தண்ணி ஊற்றியெல்லாம் அலசி ஊற்றலை, கரண்டியாலே ஸ்பூனாலே அலசி எடுத்து வச்சுட்டேன் கிண்ணத்தில். இப்போ இதுக்கு ஒரு 150 ml நல்லெண்ணெய், நான் வந்து 3/4 கிலோ இஞ்சி தொக்குக்கு நான் 150 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாவை புட்டு சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. நம்ம இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போடுறப்ப அடுப்பு சிம்மில் இருக்கணும். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அதிலே நான் கொஞ்சம் எடுத்துட்டேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். நம்ம பொடிச்ச கடுகு வெந்தய பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப கருகிடுச்சுன்னா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும் நம்ம தொக்கு. அதனால் அதை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, இந்த தாளிப்பு, இது எல்லாமே செய்யணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும், அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்பூனில் உள்ளதெல்லாம் நான் அந்த கரண்டியாலேயே வலிச்சு விட்டேன், கையே எங்கேயுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ நல்லா அந்த எண்ணெயிலேயே பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இதுக்கப்புறம் வெல்லம் வேறு சேர்க்க போகிறோமா, அது இலக்கம் கொடுக்கும் நல்லாவே. இப்போ உப்பு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த வந்து கல் உப்பை நான் பொடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் டேபிள் சால்ட் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்குறப்ப தான் ரொம்ப நல்லது. அதனால் பொடிச்சிட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா இது வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வெல்லம் 1 கப்பு வெல்லம், நம்ம அரை கப்பு மிளகாத்தூள் எடுத்தோம்னா 1 கப்பு வெல்லம் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கண்டிப்பாக இதில் வெல்லம் சேர்த்தாதான் இந்த தொக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வெல்லம் சேர்க்காம செஞ்சிங்கன்னா சாப்பிட முடியாது இஞ்சி தொக்கு. கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு வெல்லம் இனிப்பு இன்னும் வேணும்னா கூட இன்னும் ஒரு அரை கப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1 கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து கொடுத்தோன்னே இந்த மாதிரி நல்லா அந்த வெல்லம் சேர்த்தோடனே நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு நம்ம கரண்டியை வச்சு இப்படி ஷேக் பண்ணோன்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அது வந்து சர்க்கிள் மாதிரி அப்படியே சுற்றிட்டே இருக்கும்.
பாருங்கள், அடியெல்லாம் பிடிக்கவே இல்லை. இந்த பதத்துக்கு உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சிலே வேணும்னா நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இலக்கமாக எனக்கு வந்து இந்த கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இதே பதத்தில் நீங்கள் இறக்கிடலாம். நான் நல்லா இன்னுமே வந்து இதை வந்து கெட்டியாக வந்து நான் செஞ்சு எடுக்க போகிறேன். அப்போ தான் வந்து ரொம்ப நாள் வச்சுக்கலாம் நம்ம. இதை சூடு பண்ணிவிட்டு மறுதிருப்பி கொஞ்சோண்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு கொஞ்சோண்டு வெந்நீர் ஊற்றி சூடு பண்ணி நீங்கள் வந்து அப்படியே லிக்விடு மாதிரி பண்ணி சட்னியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்காவது சட்னி அரைக்க யூஸ் பண்ண முடியல, அரைக்க முடியல அப்படிங்கிறப்ப இந்த தொக்கை வந்து நீங்கள் சட்னியாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் 150 ml நல்லெண்ணெய் ஊற்றினேன், அது அப்படியே வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இதில் எங்கேயுமே நான் தண்ணி யூஸ் பண்ணவே இல்லை. மேலே அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் ஒரு ஸ்பூனை வச்சு வலிச்சு விடுங்க. கையால் வலிச்சு விட்டுறாதீங்க. கைப்படாமல் நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக கெட்டு போகாது. இது செய்கிறது மட்டும் கைப்படாமல் இல்லை, நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிற விதமும் வந்து கைப்படாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து 6 மாதம் 1 வருஷம் வந்து கெட்டு போகாமல் இருக்குமே தவிர, நீங்கள் ஈரமான ஸ்பூனு, ஈரமான பாட்டில், இல்லை ஈரமான மிக்சி ஜாரில் நீங்கள் அரைச்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஈரத்தன்மை இருந்து கண்டிப்பாக வந்து அது கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இதை நல்லா கழுவி காய வச்ச ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப நாள் வரும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த இஞ்சி தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.